Dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். பக்தி யுகம் சேனல் மூலியமா உங்க சந்திக்கலாம் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக யார் வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பேலன்ஸ் தியரி ஆசிரியர் மிஸ்டர் சரவணன் சோமசுந்தரம் ஐயா வந்திருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் our welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் ஐயா. ஸோ லாஸ்ட்டாக நம்ம சீரிஸ் வந்து லக்ன சீரிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விருச்சக லக்னம். ஸோ அதை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
ஓகே, சேம் இதே தான் நம்ம கான்செப்ட், விளக்க வேண்டாம், அப்படியே போயிடுவோம். விருச்சக லக்னம்.
ம்
விருச்சக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம விரையாதிபதி யாருன்னு பார்க்கணும்.
ம்
ஸோ விரையாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சுக்கிரன்.
சூப்பர்.
சுக்கிரன் வந்து என்னவா இருக்காருன்னு பாருங்க, 12ஆம் அதிபதி. அது வந்து உயிர் விரயம் தான், பொருள் விரயம் கிடையாது.
ம் ம்
அப்போ இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் என்கிற கிரகம் சிறப்பான ஒரு விஷயத்தை பண்ணும். விருச்சக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர திசை நன்மையை செய்யும். அதை வந்து நம்ம யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா அது வந்து 7ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி ரெண்டு காரகம் இருந்தாலும் அது வந்து முழுக்க முழுக்க உயிர் வீடுகள் தான் மைனஸா இருக்கு. விரயத்தை உயிர் விரயம் தான் சொல்லுது, பொருளாதார விரயத்தை சொல்லல. அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் என்கிற கிரகம் சிறப்பான விஷயத்தை தரும். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் எந்த வீட்டுல இருக்குன்னு பாருங்க, 2, 6, 10 உட்காந்துட்டு இருப்பாரு. இந்த 2, 6, 10 அப்படிங்கிறது பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த அமைப்பு தொழில் பண்ணலாம், வேலைக்கு போங்க, என்ன வேணா பண்ணுங்க. 7, 12னால ஊரை விட்டு வெளியே போவாங்க. முதல்ல இந்த 7, 12 12 வந்தாலே கொஞ்சம் அது பூர்வீகத்தை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு அது ட்ரை பண்ணும். அப்போ அந்த பூர்வீகத்தை விட்டு வெளியே போனாலும் சரி, நீங்க லோக்கல் இருந்தாலும் சரி, உங்களுக்கு பொருளாதாரம் என்பது கண்டிப்பா சுக்கிர திசை உண்டு. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர திசை தான் வரணும்னு கிடையாது. சுக்கிரன் சாரத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும், சுக்கிரன் வீட்டுல நின்று கிரகம் திசை நடத்தினாலும் ஒரு லாபம் உண்டு. அப்ப முதல்ல வந்து நம்ம ஆஸ் பர் நம்ம ரூல் எப்பவுமே நம்ம சொல்லணும், கொடுக்கக்கூடிய கிரகத்தையும் கெடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு நம்ம பார்த்துடணும். அதுக்கப்புறம் நம்ம அதை பார்ப்போம். கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், புதன், சனி, ராகு இதெல்லாமே கொடுக்கும். கெடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், குரு, கேது, சந்திரன், சூரியன். இது பாருங்க, இந்த கேது, குரு, செவ்வாய், சந்திரன், சூரியன் இந்த வீட்டுல போய் சுக்கிரன் உட்காந்துடக்கூடாது, சாரத்துலயும் உட்காரக்கூடாது. அப்ப சுக்கிரன் கொடுப்பாருன்னு சொல்றோம், ஒரு பகுதி லாபம், ஒரு பகுதி நஷ்டம். கொடுக்காத வீட்டுல கொடுக்காத சாரத்துல போயிட்டாலே நீங்க ஒரு பகுதியை இழக்கிறதுக்கு ரெடி ஆயிடும். எதன் மூலியம் இழப்பீங்கன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்போ விருச்சகத்துக்கு 7ஆம் பாவம் 12ஆம் பாவம், அப்ப 2, 6, 10 நட்சத்திரம். அப்ப தொழில் ரீதியாக கூட்டு பிசினஸ் பண்ணும்போது கவனமா இருக்கணும். இப்ப தொழில் ரீதியா பண்ணுவீங்க, லாபம் தான் வரும். ஆனா அந்த கூட்டு பிசினஸ்ல போகும்போது அந்த பொருளாதார இழப்பீடு என்பது வந்துடும். 2, 6, 10ங்கிறது உங்களுக்கு லாபமான ஒரு பாவம் தான். ஆனா 4, 8, 12 எதிராளிக்கு நஷ்டபாவம். ஒண்ணு 4, 8, 12 ஏமாத்திட்டு போகக்கூடிய இடத்தையும் அது சொல்லும். இன்னொன்னு அவன் லாஸ் ஆயிடுவான், அவனை நம்பி கொடுத்துருப்பீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக, அவன் லாஸ் ஆயிடுவான். அந்த லாஸ்னால நீங்க லாஸ்.
ஸோ இதுல கவனமா இருக்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா பொருளாதாரம்னா கூட்டு பிசினஸ் இங்க தவிர்த்துடுங்க, அது நல்லது. உயிர் விரயம் தான், பொருள் விரயம் இல்லை. நீங்க காசே லாஸ் ஆனாலும் நீங்க ஒரு இடத்துல ஈவன் ஆகாத அது உட்கார வைக்குமே தவிர பண்ணாது. ஆனா கொடுக்காத கிரகம்னு சொன்ன இல்லையா, அந்த லிஸ்ட்ல போய் உட்கார்ந்துடக்கூடாது.
ம்.
உட்கார்ந்தா கண்டிப்பா ஒரு லாஸ் உண்டு. நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்க போறது கிடையாது.
அப்ப தொழில் பண்ணலாம் இல்லைங்களா? 2 6 10
தொழில் பண்ணலாம், தொழில் 2, 6, 10 வந்தாலும் தொழில் பண்ணலாம் சார்.
தொழில், சொந்த தொழில் பண்ணிடலாம்.
இவங்க தான் தொழில் பண்ணணும், இவங்க தொழில் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. அப்படி யாருக்குமே கிடையாது. நீங்க பாருங்க, ஒவ்வொரு லக்னத்துக்காரன் கேளுங்க, வேலைக்கு தான் போறேன்னா ஆமாம்பா. அதே லக்னத்துல இன்னும் ஒரு 100 பேரை கேளுங்களா, தொழிலா பண்ணுங்கன்னா ஆமாம்பா. இவன் எப்ப பண்றான், எப்ப வேலைக்கு போகணும், அதை பிரிச்சுட்டீங்கன்னா நல்லது. நான் தொழில் தான் பண்ணுவேன், ஆமாமா எல்லாருமே தொழில் பண்ணலாம் சார்.
ஸோ 2 6 10 வரும்போது தொழில் பண்ணிடலாம் கம்ப்ளீட்டா.
கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தால் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன்.
கிரகம் மாதிரிதான்
உங்களுக்கு பணம் வர்றதுக்கு தொழில் என்பது ஒரு கான்செப்ட் தான். உங்களுக்கு 10ஆம் வீடு யாருக்கெல்லாம் பொருளாதார வீடு இருக்குன்னு பாருங்க. அவன் லைஃப்ல ஒரு தடவையாவது பிசினஸ் பண்ணுவான். வேலைக்கு போற தற்காலிகமான வேலையாக இருக்கும், ஆனா தொழிலுக்குள்ள எப்படியும் வந்துருவான். இதே வந்து 10ஆம் இடம் உயிர் வீடா இருக்கு பாத்தீங்களா, அவன் எல்லாம் என்ன பண்ணுவான்னா, அவ வந்து பிசினஸ்ங்கிற ஒரு தற்காலிகமாகத்தான் இருக்கும், இல்ல சைட் பிசினஸா தான் இருக்கும். மேக்சிமம் வேலைக்கு போக தான் ட்ரை பண்ணுவான். அவனுக்கு அந்த அந்த எண்ணங்கள் தான் அந்த பாவங்கள் சொல்லுது. அந்த உயிர் என்பது அடிமை வேலை, பொருள் என்பது சொந்த தொழில். இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நம்ம என்ன சொல்றாங்க, ஒர்க்கிங் பார்ட்னர் அந்த மாதிரி தான் போகணும். இந்த மாதிரி சில விஷயங்களை உள் வாங்கிட்டீங்கன்னா ஈஸி. சரி, இப்போ பாருங்க, சுக்கிரன் வந்து நல்லா இது பண்ண, சுக்கிரன் கொடுத்தா என்ன பண்ணுவார்? செவ்வாய் ஆப்போசிட்டா மைனஸ் பண்ணுவார், அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த ரிஷப லக்னத்தை நம்ம பேசுறோம் பாத்தீங்கன்னா, நேர் ஆப்போசிட் லக்னம் தான் விருச்சிக லக்னம்.
ம்.
ரிஷப லக்னத்துக்கு பாருங்க, செவ்வாய் வந்து உயிர் வீடா இருக்கும், உயிர் விரயம் தான், பொருள் விரயம் கிடையாது. அப்ப செவ்வாய் வந்து ரிஷபத்துக்கு கொடுத்துருவாரு. அப்போ அதே செவ்வாய் இந்த இடத்துல விருச்சிகத்துக்கு கெடுத்துருவார். அப்ப செவ்வாய் திசை ஆகாது. இப்ப சில பேர் சுக்கிர திசை நடக்கும், அது செவ்வாய் வீட்டுல போய் உட்காந்துரும். ஆரம்பத்துல அடி வாங்கிட்டு ரெண்டாவது பேர் எந்திரிச்சு நிற்பாங்க. சுக்கிரன் கொடுக்கணும், ஆனா செவ்வாய் கொடுக்காதுன்ட்டோம். அந்த வீட்டுல போய் உட்காரலாமா? உட்காரக்கூடாது.
உட்காரக்கூடாது.
சுக்கிரன் சாரம் வாங்கலாமா? வாங்கக்கூடாது. வாங்குனா சாரி, செவ்வாய் சாரம் வாங்கலாமா? வாங்கக்கூடாது. அப்படி வாங்குச்சுன்னா ஒரு அடி வாங்கினதுக்கு அப்புறம் மறுபடியும் எந்திரிச்சு நிற்பாங்க. கிரகம் கொடுக்குது, ஆனா அடி வாங்கினதுக்கு அப்புறம் எந்திரிச்சு நிற்க வைக்கும், ஒரு பாதிப்பு கொடுக்கும்.
ஃபர்ஸ்ட் ஒரு பாதிப்பு இருக்கும்.
அப்போ இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் 2, 6, 10 இருக்கிறதுனாலையும் லாபமா இருக்கும். இப்ப செவ்வாய் கொடுக்க மாட்டாருட்டோம். ஏன்னா இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் விருச்சிகம் 1, 6 கூடியவர்.
ம்.
இந்த 1, 6ஆம் இடம் என்பது பொருளாதார வீடு கிடையாது, அது உயிர் வீடு. நோய் நொடிகளுக்காக, கடனுக்காக நீங்க ஒரு இடத்துல இழந்தே ஆகணுங்கிறது ஒரு ரூல், எழுதப்பட்ட ரூல்.
கடன்
அப்ப செவ்வாய் திசை வந்தாலும் செவ்வாய் வீட்டிலேயே கிரகம் இருக்கும்போது கவனமா இருக்கணும். செவ்வாய் நட்சத்திரம் எங்க இருக்கு? 3, 7, 11 இருக்கும். இந்த விருச்சகத்துக்கு 3வது இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் 11லயும் அதனோட நட்சத்திரங்கள் இருக்கும்.
11ஆம் இடத்துல
4, 8, 12லயும் இருக்கு. இந்த 3, 7, 12ங்கிற சுபபாவம் தான். அப்ப சுப விரயங்கள் செஞ்சீங்கன்னா அது எதுவுமே பண்ணாது. நான் ஏற்கனவே சொன்னல, ஒரு இடம் வாங்குங்க, வீட்டுல சுபகாரியங்கள் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்க, சுபகாரியங்கள் எது வேணா பண்ணுங்க, இதுக்கெல்லாம் நல்லது.
கல்யாணம் பண்ணலாம்,
மாறாக நீங்க பிசினஸ்ல போய் போட்டீங்கன்னா அந்த பாவங்கள் எல்லாமே லாஸ். ஏன்னா 3, 7, 11 பிசினஸ்க்கு உகந்த பாவம் அல்ல, அது வேலைக்கு போங்கன்ற ஒர்க்கிங் பார்ட்னர்.
வேலைக்கு போயிடணும், இல்லை ஒர்க்கிங் பார்ட்னர்.
4, 8, 12 என்ன பண்ணுவா? ஒரு பிசினஸ் பண்ணுவான் சார். 2, 6, 10, 4, 8, 12 பிசினஸ் பண்ணாத ஆளே கிடையாது. வந்து லாஸ் பண்ணிட்டு போயிடுவான். ஏன்னா செவ்வாய் கொடுக்காதுன்னு ஒரு ரூல் இருக்குல்ல, அப்ப கொடுக்காததுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும்ல.
அப்போ ஒரு பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கிறதெல்லாம் அந்த டைம்ல இருக்கும்.
அந்த டயத்துல இப்ப பெரிய பெரிய பிசினஸ் எல்லாம் வருவாங்க. 4, 8, 12 பண்ணும்போது சார் ஒரு பிசினஸ் பண்ண நல்லா தான் ஓடிச்சு, ரெண்டாவது ஆஃபீஸ் போடுறது பிரச்சனை. இந்த செவ்வாய் பாதிக்கு மேல இந்த ரெண்டு பகுதியை பிரிப்போம்.
ம். ம்.
அப்ப அந்த வருடங்களில் பாதிக்கு மேல போகும்போது என்ன ஆகும்னா, அந்த 3வது பாதம் 4வது பாதம் வேலை செய்யும் போது 4, 8, 12 வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
செவ்வாய் கொடுக்காத நேரம் சொல்லட்டுமா? இப்ப நம்ம கொடுக்காத ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கோமா, அந்த வீட்லயே போய் உட்காந்துடக்கூடாது. செவ்வாய் செவ்வாய் சாரமே வாங்குறது, கொடுக்காத வீட்டுல போய் உட்கார்றது, இந்த மாதிரி உட்காந்தீங்கன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா அங்க லாஸ் மட்டும்தான் வரும். இந்த இது நான் பண்ணிருக்க கூடாது அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. நம்ம கிட்ட கொடுக்கும்போது சொல்லிடுவாங்க. அப்போ பண்ணலாமா வேணாம்? அப்ப நம்ம கிட்ட செவ்வாய் திசையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தன் வர்றான், அவனுக்கு லாஸ் தான் இண்டிகேட் பண்ணுதுன்னு நம்ம சொல்லக்கூடிய ரெண்டே விஷயம் என்னன்னா, முதல்ல எடுத்த உடனே சார் முதல்ல சொத்துக்களை கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. வீட்டுல ஏதாவது கமிட்மெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்பான். பொண்ணுக்கு கல்யாணம், பையனுக்கு கல்யாணம், படிப்புக்காக வெளிநாடு அனுப்புறது, ஒரு சொத்து வாங்குற கேட்பான். சொத்து வாங்குற எண்ணம் ஏதாவது ஓடிட்டு இருக்கான்னா, ஆமா சார் அது இருக்கு, அதெல்லாம் முடிச்சுக்கோங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கையில காசு இருந்ததுன்னா அது பிசினஸ் பண்ணுங்க. போனா ஓகே, வந்தா லாபம் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணுங்க. அதை விட்டு போட்டு இதெல்லாம் மிச்சம் வச்சுட்டு நான் அதுல முதல்ல போய் பண்ணுனேன்னா உங்களுக்கு இதுவும் மிச்சம், இதுக்கும் காசு இருக்காது, அதுக்கும் காசு இருக்காது.
தொழில் பண்றது.
நம்ம தெளிவா சொல்லிடுவோம்.
ஏன்னா அந்த 3 7 11 இருக்கிறதுனால அங்க பண்ணிடும்,
அது அவுட்டு. 3 7 10 சுபகாரியத்துக்கு நீங்க எவ்வளவு வேணா பண்ணுங்க சார், உங்களை அது ஒண்ணுமே பண்ணாது. வேலையை விட்டுட்டு பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு வருவாங்க விருச்சிக லக்னத்துக்கார. இந்த செவ்வாய் திசையில வருவாங்க. வரும்போது சொல்லுவாங்க, வேலையை விட்டீங்கன்னா உங்க லைஃப் அவுட்டு. பிசினஸ் பண்ணிக்கங்க, ஆனா அது லாஸ் தான் வரப்போகுது. சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. ரெண்டாவது உங்க சாப்பிட்ற காசு வேணுமெல்ல, அது உங்க தொழில் தான் கொடுக்கும், போற வேலை தான் உங்களுக்கு பண்ணும். ஒர்க்கிங் பார்ட்னர்னா ஓகே, அதுவே லாபம் வராதுன்னு சொல்றோம். அதை தாண்டி நீங்க பண்ணுனீங்கன்னா ஒர்க்கிங் பார்ட்னர்ல கூட பிசினஸ் லாஸ் ஆயிடும். ஒர்க்கிங் பார்ட்னர்னா கையை வீசிட்டு வர போறீங்க, இல்லைன்னா உங்க காசு இழந்துட்டு நீங்க வரணும். புரியுதா? ஸோ இதை மைண்டு வச்சுட்டு தான் நம்ம செவ்வாய்க்கு சொல்லுவோம், செவ்வாய் திசையில இப்படி பண்ணுங்க. ஸோ உங்களுடைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதுக்கு மட்டும் நன்மை, மற்றபடி வேலைக்கு போறது நன்மை, பிசினஸுக்கு ஆகாது. செவ்வாய் திசை நல்லா இருந்தா வரவங்களா யாரு வேணா கேட்டுங்க வீடியோலயே, சார் வேலைக்கு போறீங்கன்னா கேளுங்க, நல்லா இருக்கும்பா. தப்பி ஏதாவது தொழில் பண்ணீங்கன்னா கேளுங்க, அந்த தொழில் லாஸ் மட்டும்தான் சார். ஒரு 20 ரூபா போட்டு ஒரே ஒரு ட்ரேட் எடுத்தோம் சார், போச்சு, அதோட அன்னையோட வெளியே வந்துட்டேன்ப்பா. அப்ப கொடுக்கக்கூடிய கிரகத்துல அந்த இடம் போய் உட்கார்ந்துருச்சு, அதனால அலர்ட் ஆகி வெளியே வந்துருவான். இல்லைன்னா அது பிசினஸ்குள்ள போய் ஜீரோவாக்கி மீண்டும் மீண்டும் மைனஸ் பண்ணி அவனை கடங்காரனாக்கி கொண்டு போயிடும். கவனமா இருக்கும்.
வாஷ் அவுட் பண்ணிரும் இல்லைங்களா?
4 8 பண்ணாலும் விரயம் சார். அந்த விரயத்தை கொடுக்காத கிரகங்கள் விரயத்தை செய்யும், கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சுப செலவை செய்யும்.
கொடுக்குறோம்,
இரண்டு பிசினஸ் ஆரம்பிச்சிடும், ரெண்டுமே ஒண்ணுதான். 4 8 பண்ணா நல்லது, கத்தி மேல நடக்கிற மாதிரி நீ இந்த பக்கம் போறியா அந்த பக்கம் போறியாங்கிறத மட்டும் தான் பாத்துக்கணும். சரிங்களா? அப்போ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் கொடுப்பாரு, செவ்வாய் கண்டிப்பா கெடுக்கும்.
தர மாட்டாங்க.
சரி, அடுத்தது வந்து பாருங்க, இப்ப நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சுக்கிரன் வந்து கொடுப்பாருன்னா சுக்கிரன் நேர் ஆப்போசிட் விடையாரு செவ்வாய், அதுவும் நம்ம சொல்லிட்டோம். இப்ப புதன் வருது. புதன் வந்து பாருங்க, இந்த புதன் இந்த லக்னத்தை பொறுத்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் புதன் 11ஆம் அதிபதி.
ம்
நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ரிஷபத்துக்கு வந்து குரு கொடுப்பாரு, புதன் கெடுத்துருவாருன்னு சொல்லியிருப்போம்.
ம்
இந்த இடத்துல பாருங்க, புதன் கொடுப்பாரு, புதன் கொடுத்தால் குரு கெடுக்கும்.
ஓ, புதன் குரு கெடுப்பார்.
அந்த லிஸ்ட்லயே அதான் சொல்லியிருப்பேன், குரு கெடுக்கும். நீங்க அதை எப்படி அதெல்லாம் கெடுக்கணும்னா மாறி உட்கார்ந்தா மாறும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் புதன் கொடுக்கிறார் லிஸ்ட்ல தான் இருப்பார். ஒரு பகுதி நல்ல நன்மையாத்தான் செய்யும். கெடுக்கிற மாதிரி இருந்தால் கூட ஒரு பகுதி நன்மை உண்டு.
அதுலயே நீங்க ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆயிடுவீங்க. ஸோ இந்த கிரகம் கொடுக்குற வீட்லயே உட்காந்து, புதன் வந்து சுக்கிரன் வீட்டுல போய் உட்காந்து, இல்ல சனி வீட்டுல போய் உட்காந்து இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யும். புதனுடைய நட்சத்திரம் எங்க இருக்குன்னு பாருங்க, விருச்சிகத்துக்கு அதே 1, 5, 9 தான் இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் லாபம், பிள்ளைகளால் லாபம். இவர் விஆர்எஸ் வாங்கிட்டு இவர் உட்காந்துருவாரு. சார் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, விஆர்எஸ் வாங்கிட்டு தொழில் வேலையை விடுற ஐடியால இவருக்கு வரும். ஆனால் மிகப்பெரிய லாபத்தோட விடுவார். எனக்கு தெரிஞ்ச அதிர்ஷ்டத்துக்கு கொடுக்கக்கூடிய பாவம் 11ஆம் பாவம், 5, 11 கொடுக்கும். அந்த 1, 5, 9 நட்சத்திரங்கள் இருந்து 11ஆம் அதிபதியான புதன் போய் உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், திடீர் அதிர்ஷ்டம் லாட்ரி சீட்னால, திடீர் அதிர்ஷ்டம் கேசினோ.
1 5 9க்கே இதாயிரும்.
ஆமா ஆமா, ட்ரேடிங்ல சம்பாதிச்சிருவாங்க, லாட்ரி சீட்ல சம்பாதிச்சிருவாங்க. அந்த பாவ ரீதியான தொழில லாபம் வரும்னு சொல்றோம்.
இப்ப அப்பாவோட வேலை இருக்குன்னா அவருக்கு கிடைக்கிறது 1 5 9 கிடைக்குங்களா?
1 5 9 கிடைக்கும். வாரிசு வேற வாரிசு வேலை கிடைக்கும். இப்போ உங்களுக்கு புதன் திசை நடக்குது, அவர் வந்து 1, 5, 9 நட்சத்திரங்களாக இருக்காரு. புதன் 11ஆம் அதிபதி லாபத்தை கொடுக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்ட பாவத்திலையும் உட்கார்ந்துட்டாருன்னா வாரிசு வேலை கிடைக்கும். 1, 5, 9 என்பது வாரிசுகள் சம்பந்தப்பட்டது, உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்டது. அதன் மூலியமா ஒரு லாபம் உண்டு. இல்லைன்னா பூர்வீக சொத்தை பிரிச்சு இவர் ஒண்ணுமே பண்ணியிருக்க மாட்டாரு. சார் நான் சும்மா தான் சார் இருக்கேன், எனக்கு வேலை இல்லை கிடையாது. 1, 5 9 வேலை கிடையாது தான் நாங்க சொல்றோம். இவர் வந்து சினிமா பார்த்துட்டு ஜாலியா ஊர் சுத்திட்டு சாப்பிட்டுட்டு தூங்குற வேலை தான். 1, 5 9 லேசினஸ், உடம்பு வளைஞ்சு வேலை செய்ய மாட்டான். ஆனா நல்லா சினிமா பார்ப்பான், நல்லா சீரியல் பார்ப்பான், நல்லா வெட்டி நியாயம் பேசுவான். அந்த அரட்டை அடிக்கிறதுல இந்த 1 5 9 சூப்பரா இருக்கும். அப்ப 11ஆம் பாவம் லாபத்துக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கும்? பூர்வீக சொத்து பிரிச்சு வந்தது, என் பையன் வந்து ஃபாரின்ல இருந்து பணம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறான், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நான் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். விஆர்எஸ் பாப், விஆர்எஸ் வாங்கக்கூடிய இடமும் கூட. அப்ப விஆர்எஸ் வாங்கணும்னா செட்டில்மெண்ட் வருதுல்ல, அந்த பணத்தை வச்சு லைஃப்பை ஓட்டுறவங்க. நீங்க அந்த பாவங்கள் வேலை செய்யும். 1, 5 9 தொழிலுக்கான பாவம் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா என்ன? நம்ம லாட்ரி சீட்டு மட்டும் அதிர்ஷ்டம் கிடையாது. குழந்தைகளால் லாபம், அது அதிர்ஷ்டம் தானே. எத்தனை பேர் அப்பா அம்மாவை பாத்துக்கிறாங்க, அப்ப பாத்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குல்ல, அது அதிர்ஷ்டம்.
பூர்வீகத்தினால வரும்.
பூர்வீக சொத்துக்கள் இருக்கு, அதை வித்த காசாச்சு, அது அதிர்ஷ்டம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு நடக்கும்.
அது இன்னி சொல்ல போனா ஒரு 5 வருஷம் முன்னாடி போட்ட கேஸ் கூடி அந்த டைம்ல வந்துடும்.
லாபத்துல ஒரு 11 நாள கேஸ்ல வெற்றின்னு சொல்றோம் சார்.
அதான் வெற்றி
11ஆம் இடம் கேஸ்ல வெற்றி, கேஸ்ல வெற்றி கிடைக்கும். இப்போ நான் என்னைக்கோ ஒரு நாள் சொத்துல கேஸ் போட்டு உட்கார்ந்துருப்பான், லாபமாய் வந்துடும் சார், கேஸ் முடிஞ்சதுப்பான்.
கண்டிப்பா முடிஞ்சு.
இந்த விருச்சிகத்துல இருக்கிற 8, 11 கூடியவர் கண்டிப்பா பூர்வீகத்துல கேஸ் ஏதாவது ஒன்று ஓடிட்டு இருக்கும், அது லாபமா சம்பாதிக்கிறவங்க இவங்க தான். புதன் திசை வந்தா லாபம் வரும். இவன் சம்பாதிச்சாலும் இருக்க மாட்டான் சார், புதன் திசை செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிடும். அடுத்தது வந்து பாருங்க, புதனுக்கு அப்புறம் வந்து பாருங்க சனி. புதன் கொடுத்தா சனி கொடுத்தே தீருவார் நம்ம சொல்றோம். புதனும் சனி ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தைகள் நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி எந்த வீட்டுக்கு அதிபதி முதல்ல பாருங்க, 3க்கும் 4க்கு அதிபதி. அப்ப 3ஆம் இடம் என்பது சுபபாவம். நம்ம ஏற்கனவே சொல்ற பாவங்களும் வேலை செய்யும், நட்சத்திரங்களும் வேலை செய்யும். 1, 5, 9 நட்சத்திரங்கள் இருக்கு. 3ஆம் பாவம் வேலை செஞ்சதுன்னா பூர்வீக சொத்துக்களால் லாபம் உண்டு. பூர்வீக சொத்து கைக்கு வச்சான்னு கேளுங்க, ஆமான்றுவான். இல்ல பையன் எங்கேயாவது ஃபாரின் போயிட்டான்னு கேளுங்க, ஆமான்றுவான். ஃபாரினுக்கு போனையா, வேலை கிடைச்சிருச்சா, அந்த பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணீங்களா, இது எல்லாமே சுப விஷயங்களை மட்டுமே பேசும்.
3 4.
நாலாம் இடம் என்பது சொத்தா, நாலாம் இடம் சொத்தா, நட்சத்திரங்கள் இருக்கு 1 5 இருக்கா, பூர்வீக சொத்து கிடைச்சுதான்னு கேளுங்க.
கண்டிப்பா.
இது நன்மையை செய்யும். பையன் பேர்ல சொத்து வாங்குனீங்களா, இல்ல பையன் உங்க பேர்ல சொத்து? சார் பையன் சம்பாதிச்சா அப்பாவுக்காக ஒரு சொத்து வாங்கி கொடுத்தான், இதெல்லாம் இவங்க தான் சார். இவர் சம்பாதிக்கல, ஆனா இவருக்கு அந்த பேரு வாங்கி கொடுக்கறதுக்கு, இவர் லாபத்துல இருக்கிறதுக்கு அந்த கிரகம் ஏதாவது ஒரு அந்த பாவத்தின் மூலியமா வேலை. அந்த பாவம் எது சார்? 3 4ங்கிறது அந்த பாவங்கள். நட்சத்திரங்கள் எங்க இருக்கு? அங்கதான் அந்த உயிர், அந்த எண்ணங்கள் அங்கதான் இருக்கு. பையன், அப்பா, பூர்வீக சொத்து, குலதெய்வம், ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் அது வரும். இப்போ மூணாம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரேடிங்கும் பண்ணுவாங்க. அப்ப திடீர் அதிர்ஷ்டம், ட்ரேடிங்கால் திடீர் அதிர்ஷ்டம் வந்துடும். லாட்ரி சீட்னால் சிறு லாபங்கள் வரும்.
இந்த மார்க்கெட்டிங்
இது எல்லாம் மார்க்கெட்டிங் எல்லாம் பண்ணலாம். நீங்க தொழில் பண்ண மாட்டாங்க, ஏன்னா லேசினஸ் பீரியடா வேலையெல்லாம் உடம்பு செய்ய மாட்டாங்க. ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்களை காப்பாற்றிக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். அடுத்தது பாருங்க கேது. கேது வந்து கொடுக்க மாட்டார். நம்ம தான் சொல்லுவோம், செவ்வாய் கொடுக்கலாம், கேதுவும் கொடுக்க மாட்டார்.
சார்
கேதுவோட நட்சத்திரங்கள் 2 6 10 தொழில் பண்ணுங்க, முடிஞ்சுங்க. இப்போவும் சொல்றேன், கொடுக்கக்கூடிய இடத்துலயே இருந்தாலும் அந்த கேது உங்களை நெகட்டிவ் பண்ணி தான் தீருவார்.
வேலைக்கு போயிடலாம்.
ஏன்னா இந்த இடத்துல ராகு சனி கொடுத்தா ராகு கொடுத்துருவாரு சொன்னார். ராகு கொடுத்தாலும் அதனுடைய ஆப்போசிட் பாயிண்ட் தான் கேது. அது கண்டிப்பா நெகட்டிவ் பண்ணும். கொடுக்கக்கூடிய இடத்துலயே இருந்தாலும் நைசர்கிக பலத்தில் பலமான கிரகம், லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தால் லாபம் குறைவாக இருக்கும், நஷ்டம் மிகப்பெரிய அளவுல இருக்கும்.
ஆக்சுவலா ஒரு விரக்தியை கொடுத்துருமா சார் இந்த கேது?
கண்டிப்பா சார். லாஸ் ஆச்சுன்னா எப்படி இருப்பீங்க? சந்தோஷமா இருப்பீங்க.
இல்ல, ஆனா கேது மேக்சிமம் சொல்லுவாங்க விரக்தி கிரகம்னு சொல்லுவாங்க.
விரக்தி கிரகம் தான். நம்மளுக்கு லாஸ் வந்தாலே அது விரக்தியில தான் போய் முடியும். நம்ம எதைத்தான் நம்மளுக்கு எது நம்ம எது நினைச்சு கிடைக்கல விரக்தி தான்.
கண்டிப்பா.
இன்னைக்கு யாருக்குமே போராடுற மனசுல எவனுக்கும் கிடையாது. ஏன்னா அப்படி வளர்த்துட்டாங்கன்னா ரொம்ப பேம்பரிங். இந்த குழந்தைகளை பேம்பரிங் பண்றது நம்ம காலத்திலேயே வந்து அம்மா அப்பாக்களை பேம்பரிங் பண்ணாங்க. அந்த காலத்துல பெத்து விட்டுட்டு விட்டுருவாங்க, கெட்ட கெட்டு போறா வந்தா வரட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. ஏன்னா ஒரு 10 குழந்தை 12 குழந்தை பெத்த காலம், எல்லாத்தையும் பார்க்க முடியாது.
ஏதோ வேலை செஞ்சுக்கோங்க.
நாட்டு மாடு மாதிரி அடிச்சு வளர்ந்து அவங்களா வந்து ஏதோ பிரச்சனைலாம் எதிர்த்து நின்னாங்க. இன்னைக்கு அப்படியே இருக்காங்க, பயங்கர பேம்பரிங் பண்றாங்க.
பார்த்து பார்த்து பாக்குறாங்க.
இந்த போண்டா கோழி மாதிரி உள்ள போட்டு பேட்டில் உள்ள போட்டு வளர்த்துட்டு இருக்காங்க. ஃபீடிங் கொடுத்து கொடுத்து வளர்த்தா அது எப்படி வளரும்? ஸோ கஷ்டங்களை அனுபவிக்க விடணும், அப்பதான் அவங்க எதிர்த்து நிற்பாங்க. அது எதிர்த்து நிற்காத போது விரக்தி தான் வரும். இந்த கேது வந்து பாருங்க, இந்த கேது வந்து எப்பவுமே வந்து கவனமா இருக்கணும். நைசர்கிக பலத்தில் பலமான கிரகம். இந்த கொடுக்கக்கூடிய கிரகத்துல போய் சார் அவர் வந்து சுக்கிரன் வீட்டுல உட்காந்துட்டா சார் நல்லா நடக்கும் இல்லைன்னு சொல்ல. ஆனா சுக்கிரன் நைசர்கிக பலத்துல கேது விட குறைவான கிரகம். நைசர்கிக பலம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அப்ப பலம் குறைந்த கிரகம், அப்ப அளவீடுகள் குறைவா இருக்கும். இதே கேது நெகட்டிவ் பண்ணும்போது அளவீடு அதிகமா இருக்கும். இந்த கொடுக்கறதே கிடையாது. அதான் சொல்ல, ஜோதிடத்துல ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்கு, அதை நம்ம எடுத்து சொல்லணும். லாபம் வரும்பா வராதுன்னு சொல்ல, அது 100 ரூபா கொடுக்குதுன்னா இது 250 ரூபா லாஸ் பண்ண விட்டுரும். கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா 150 ரூபா லாஸ்ல இருப்பேன். இது அப்படியே லட்சத்துல போட்டுக்க, கோடியில போட்டுக்க. நீங்க பிசினஸ் பண்ணும்போது என்ன டேர்ன் ஓவரோ அதுல போட்டுக்க.
புரியுது.
நான் லட்சத்துக்கு நான் 100 ரூபா சம்பாதிக்கிறேன், 100 ரூபா வச்சு பேசினா 100 ரூபா சம்பாதிக்கிறேன், நான் 250 ரூபா லாஸ் வரும். அப்ப தாங்க முடியுமா? கோடியில பிசினஸ் பண்ண பெரிய லாஸா, லட்சத்துல பண்ண பெரிய லாஸா? எந்திரிக்கவே முடியாது. அப்ப அந்த கொடுக்கக்கூடிய கிரகமா தான் பலமான கிரகம். கேதுவை தாண்டி கிரகமே இல்லையே, பெரிய கிரகமே இல்லையே.
கண்டிப்பா. அதான் முதன்மை கிரகம்.
அப்போ அந்த கேதுல கவனமாக இருக்கணும். விருச்சிக லக்னத்துக்காரன் கெட்டதெல்லாம் கேதுல தான். அந்த கேது வந்து என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், இந்த லக்னம் விருச்சிக சுக்கிர திசை ஒருத்தர் நல்லா இருந்தது சார். அது கேது சாரத்துல போய் உட்காந்துருது.
கேது சாதம் உட்காந்து ஏறக்குறைய 30-40 லட்ச ரூபா கடன், ஆரம்பத்திலேயே கடன், செஞ்ச தொழிலெல்லாம் விட்டார். எங்கிட்ட வந்த ஜாதகம் நான் சொன்னேன், இதே சுக்கிரன்ல எந்திரிச்சு நிற்பேன், ஆனா ஈவன் பண்ணுவேன், ஈவன் பண்ணுவேன். அந்த ஈவன் உன்னை காப்பாத்தி கொடுக்குன்னு சொன்னேன். ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே கேது அந்த சுக்கிரன் ஆரம்பிச்சுன்னா எடுத்ததெல்லாம் loss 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 loss. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இதை மட்டும் ஈவன் பண்றாரு.
சூப்பர்.
ஈவன்னா கூட கடன் இல்லைங்கிற இடத்துல வந்து ஒரு பகுதி கடன் மிச்சம், அந்த சுக்கிரதசை மூலியமா ஒரு பகுதி கடன் மிச்சம். அதன் பிறகு வந்து அடுத்து வரக்கூடிய திசைகளை தான் கொஞ்சம் வெளியே வர்றாரு. அப்ப லாபத்தை கொடுத்தனால கடனை கட்டுறாரு. அந்த சுக்கிரன் வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல கொடுக்க வேண்டிய கிரகங்கிறதுனால அந்த லாஸுக்கு பிறகு மேலதான் கொண்டு வருது. அது ஈவன் கூட பண்ண முடியல, ஏன்னா பலம் வாய்ந்த கிரகம் கேது. இப்ப சப்போஸ் அந்த கேது சாரத்துல லாஸ் அந்த கேது போய் என்ன பண்ணணும்னா சுக்கிரன் வீட்டுல உட்காந்துட்டானா தப்பிச்சிட்டாங்க. அந்த கேது மறுபடியும் ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது வந்து உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுத்துரும். லாஸும் பண்ணுவாரு. அதே கிரகம் சுக்கிரன் வீட்டுல கேதுவே கொடுக்கணும்னு சொல்றோம் இல்லையா, அவர் வந்து கொடுத்ததை விட அதிகமா கொடுத்துட்டு போவாரு.
கண்டிப்பா
ஸோ இந்த மாதிரி ரூல்கள்லாம் அப்ளை பண்ணும்போது தான் இவர் தோப்பாரு. தோத்த உடனே அதே இடத்துல இருந்து மறுபடியும் பவுன்ஸ் ஆகி வெளியே வருவாருன்னு நம்ம சொல்லணும். இப்ப இந்த கேது போய் மறுபடியும் கொடுக்காத வீடான செவ்வாய் வீட்டுல போய் உட்காண்டாரு வச்சுக்கோங்க. இப்ப சுக்கிரன் கொடுக்குறாரு, அது வந்து கேது சாரத்துல கேது போய் செவ்வாய் வீட்டுலன்னா எப்படி இருக்கும்? 30 ரூபா சம்பாதிப்பீங்க, 70 ரூபா லாஸ் பண்ணுவீங்க. அப்போ இதுல நீங்க கவனமாக இருக்கணும். இதுல வந்து கேதுவுடைய நட்சத்திரம் எல்லாம் எங்க இருக்குன்னு பாத்துக்கணும். கேதுவுடைய நட்சத்திரம் எல்லாம் இந்த விருச்சிகத்தை பொறுத்தவரை கேது 2, 6 10 தொழில கண்டிப்பா கவனமா இருக்கும். சொந்த தொழில் ஆகவே ஆகாது.
பண்ணக்கூடாது.
அது பண்ணுனீங்கனாலே கொஞ்சம் லாக் அப்படிங்கிறது உண்டு. ஸோ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், புதன், சனி, ராகு எல்லாமே சிறப்பான ஒரு வேலையை செய்யும். செவ்வாய், குரு, கேது, சந்திரன், சூரியன் இது எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவானது. சனி வந்து கொடுத்தாலே நம்ம என்ன சொல்றோம், சூரியன் சந்திரன் அவுட் சார். சந்திரனுடைய நட்சத்திரம் எங்க இருக்கு? இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்தை பொறுத்த 3, 7, 11. சூரியனோட நட்சத்திரம் 2, 6, 10 பிளஸ் 3, 7, 11. அப்ப சூரியன்ல தொழில் ரீதியா லாஸ் உண்டு. இதே 3, 7, 11 வேலை செஞ்சா சுபகாரியங்கள் தான். நான் சொல்லல, 3, 7, 11ல சுபகாரியங்களுக்கான செலவுகள் தான் உங்களை கையை மீறி போகும். அதனாலதான் நீங்க கடனே ஆவீங்க. இப்போ கையில காசு இல்லாதப்போ ஒரு கல்யாணம் வந்து எவ்வளவு, இன்னைக்கெல்லாம் கல்யாணம் அநியாயத்துக்கு ஃபுட் காஸ்ட் தான் அதிகம்.
கண்டிப்பா.
மண்டபத்தை விட மண்டப காஸ்ட் ஃபுட் காஸ்ட் ஈவனா ஓடிட்டு இருக்கு. நீங்க அதை கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா கல்யாண செலவும் இது ஈவனா இருக்கும். இந்த ரெண்டு செலவு மட்டுமே ஈவனா இருக்கும். அப்ப இதுக்காக கடனாக உங்களுக்கு மாறும். அந்த சுபகாரியங்களுக்கான கடனா இருக்கும். மாறி தொழில் பண்ணி சம்பாதிக்கலாம்னு போனீங்கன்னா அந்த காசும் போயிடும்.
லாஸ் அவுட்.
இதுல மட்டும் கவனமா இருந்துட்டீங்கன்னா விருச்சகம் கண்டிப்பா ஜெயிக்கும். சூரியனை பொறுத்தவரைக்கும் நம்ம கொடுக்காதுன்னு சொல்லவே கூடாது. சூரியனை பொறுத்த வரைக்கும் 50-50 தான்.
கேது மாதிரி இல்ல.
ஆமா, விருச்சகத்துக்கு 10ஆம் அதிபதியில அது வேலையா இருக்கிற வரைக்கும் ஓகே சார். இந்த சூரியன் எங்க இருக்காருன்னு பாத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சூரியன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த வீட்டுல இருந்தாலும் தப்பி தவறி புதன் சாரம், சனி சாரம் இதெல்லாம் வாங்கிட்டாலே சூரியன் ஒரு 50% கொடுத்துருவார்.
கொடுக்கக்கூடிய சாரத்துல போயிட்டார்ல. அதனாலதான் நான் சொல்லுவேன், ஒரு மிட்டேஜுக்கு அப்புறம் அந்த திதி கான்செப்ட் ஒன்று பார்ப்போம், அதை பார்த்துட்டு அடுத்து வரக்கூடிய திசைகள் சமாளிச்சு. ஆனா முந்தைய திசைக்கு இது நார்மலா தான் இருக்கும், அதை நம்ம சொல்ல முடியும். தப்பி தவிர மறுபடியும் செவ்வாயில போய் உட்கார்ந்து குருசாரம் எல்லாம் வாங்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் வீட்டுல இருக்காரு, குருசாரம் வாங்கிட்டாரு, சுக்கிரன் வீட்டுல போய் குருசாரம் வாங்கிட்டாரு, இதெல்லாம் வரும்போது மீண்டும் லாஸ் தான். அதனால சில பேர் உளுந்துகிட்டே இருப்பாங்க, சில பேர் மேல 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 போயிட்டே இருப்பாங்க லைஃப்ல. அது வந்து சொல்ல ஜாதகங்களை பார்க்கும்போது ஐயோ உனக்கு எல்லாம் காசுக்கு பஞ்சமே இல்லையா, குடும்ப வாழ்க்கையை பார்த்துக்கன்ற ஒருத்தர் அவங்க உயிர்காரங்கள் அடி வாங்கி, அது மட்டும் கவனமா இருக்கும்.
இது வந்து 3 7 11.
ஆமா ஆமா, பொதுவாகவே இந்த கிரகங்கள் இப்படிதான் வேலை செய்யுது. நம்ம அது என்ன கொடுக்குதுன்னு நம்ம கணிச்சிட்டாலே இன்னொரு விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கும்.
கொடுக்குது. சூப்பர்.
ஸோ இந்த மாதிரி அமைப்பை பார்க்கும்போது விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, சந்திரன் வந்து கொடுக்க மாட்டா நம்ம ஏன் சொல்றோம்னா அது பாதகம். பாதகாதிபதி என்ன பாதகம்? பொருள் பாதகம். பொருள் பாதத்துல கவனமா இருக்கும். ஏன்னா சந்திரன் வந்து பொருளாதாரத்தை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா கொடுத்துருவாரு. இப்ப பொருளாதார பாதகமா அது வர்றதுனால பொருளாதார லாஸ் கண்டிப்பா வரும். பூர்வீக சொத்து, அப்பா வழி சொத்துக்கள் உங்களால் அனுபவிக்க முடியாது. செக் பண்ணி பாருங்க. விருச்சகம் கொடுத்த சொத்தை அழிச்சிடும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்பா வந்து ஒரு சொத்து வாங்கி கொடுக்கணும்னா அழிச்சிடுவாங்க. இல்லைன்னா அந்த சந்திர திசை வரும்போது அப்பானால லாபம் இல்லாம போய் அப்பாவுக்காகவே அந்த செலவுகளை பண்ண வேண்டிய ஒரு அமைப்பா மாறும். மொத்தத்துல அந்த பணம் வந்து சந்திர திசையில லாபம் மைனஸ் அப்படின்னு சொல்லுது. நட்சத்திரங்கள் எல்லாம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் 3, 7, 11 இருக்கும். அப்ப அப்பா வழி சொத்துக்களை ஏதோ ஒரு பிரச்சனை வரும், அதனால போறது, சுபகாரியங்களுக்காகவே செலவு பண்ணி லாஸ் பண்றது, இது எல்லாமே அதுதான். சந்திர திசையில விருச்சக லக்னத்துக்காரன் கவனமா இருக்கும். நம்ம பகை கிரகங்கள்லாம் நல்லது பண்ணுது, என்ன சார் நல்ல கிரகங்கள்லாம் கெட்டது, நல்ல கிரகங்கள்லாம் நீ வந்து அனுபவிங்கன்னு சொல்லுது. ஒரு சந்தோஷமான மனநிலையை கொடுப்பதான் உங்களுக்கு உங்க லக்னத்துக்கு சுபர்கள். உங்க லக்ன அசுபர்களால உங்களை உழைக்க விட்டுரும். இவனை கஷ்டப்பட என்ன இவன் சந்தோஷமாவே இருக்கான், இவன் ஓட விட்றான் அப்படின்ட்டு உங்களை ஓட விட்டுரும். இந்த ஓடக்கூடிய கிரகங்கள் தான் பொருளாதாரத்தை கொடுக்கும். நீங்க ஜாலியா இருக்கணும், உங்களை கம்ஃபர்டபுளா வச்சுக்கிற கிரகங்களை செலவை தான் கொடுக்கும். நீங்க கம்ஃபர்டபுளா எப்படி இருப்பீங்க? ஒரு கார்ல போனா கம்ஃபர்டபுளா இருப்பீங்க, செலவு பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு ஹோட்டல்ல போனா சம்பாதிப்பீங்க, லக்ஸரி செலவு பண்ணுவீங்களா இல்லையா?
லக்ஸுரி.
சுபகிரகங்கள் செலவு பண்ண வைக்கும். உங்க லக்ன சுபர்கள் அதுதான் பண்ணும், கம்ஃபர்டபுளா வச்சுக்கும். அப்போ தொழில் பண்ணுவீங்களா? கம்ஃபர்டபுளா வச்சு அவன் தொழில் பண்ணுவான். கையில ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துனா நாளைக்கு வேலை பார்ப்பீங்களா?
சும்மா சுத்தி ஜாலியா இங்க.
பார்ப்பீங்களா? இல்ல இல்ல, அதுதான். ஸோ இந்த மாதிரி விருச்சகத்தை நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கிரகத்துக்குமே இதான் ரூல். இதை அப்ளை பண்ணீங்கன்னா வந்து
அற்புதமா சொன்னீங்க. நிறைய பேருக்கு இந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸே அதுதான்.
ஆமா.
சுக்கிரதசை சொல்லியிருந்தீங்க அற்புதமா. நிறைய பேருக்கு என்னன்னா அந்த தசை வந்து கன்ஃபார்ம் நல்லா தான் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இது ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருந்தீங்க. ஏன்னா அந்த 2, 6, 10ங்கிறது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கான்செப்ட் தான். ஏன்னா அந்த டைம்ல போய் நம்ம போய் தொழில் பண்ணி முடக்கி இது பண்றதுக்கு கம்முன்னு இருந்துடலாம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம்.